இது நாள் வரை கண்ணீரை பார்த்தேன், இனிமேல் சந்தோஷத்தை உன் முகத்தில் பார்க்க போகின்றேன். இனி உன்னுடைய முகத்தில் சிரிப்பு மட்டும்தான் மலரும். இது நான் ஏற்கனவே எழுதி வைத்த தீர்மானம். விரைவில் நீ உணரும் நேரம் வரும். தொலைவில் இல்லை அந்த நேரம். சந்தோஷமாக இப்பொழுது அனுபவிக்கப் போகின்றாய் என்பதை ஆவலாக தெரிவிக்கத்தான் நேரடியாக உன்னை தேடி வந்தேன். தொடர்ந்து எதையும் கேட்காமல் என்னை நீ நினைத்தாய். அதற்காகவே இன்று உன்னுடைய வீட்டில் நன்மை நடக்கப் போகின்றது. என் கோவில் வாசலில் நடந்த உன்னுடைய ஓர் ஒளியில்லா நடை இன்று வெற்றியின் ஒளியாக மாறி உன்னோடு நான் இருப்பதை உணர செய்ய போகின்றது. இன்று இரவு நீ தூங்கப் போவதற்கு முன்னாலேயே நற்செய்தி உன் மனதை வந்து சந்தோஷப்படுத்தும். அது என்னுடைய அருளின் ஆரம்பம். வாழ்க்கையில் இழந்ததற்கு எல்லாம் சமமான பெரும் வெற்றி இப்பொழுது உன்னை தேடி வரப்போகின்றது. நீ அழுத அந்த அழுகையில் நான் இருந்தேன், சிரிப்பிலும் நான் இருப்பேன். முழுமையாக நம்பு. உன் தாயாக நான் பேசுகின்றேன். நீ இப்பொழுது கவலைப்பட தேவையே இல்லை. புதிய பக்கம் இன்று தொடங்கும். என் மீது வைத்த அந்த அசைக்க முடியாத நம்பிக்கைக்காக நீ இன்று உன்னுடைய வாழ்க்கையில் வரத்தை பெறப்போகின்றாய். நேற்றைய நாள் கடந்து விட்டது என் குழந்தையே. இன்றைய நாள் உனக்கான வரத்தை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். திடீரென்று நீ சந்திக்கப் போகின்ற அந்த நபர் என்னுடைய ஏற்பாடாக தான் இருக்கும். உன்னுடைய முன்னேற்றத்திற்கான சாவி அவரிடத்தில் இருக்கின்றது. நீ பார்த்த கனவு, நீ சொன்ன வேண்டுதல் இரண்டும் நிறைவேறும் தருணம் இப்பொழுது. உன் வீட்டு வாசலில் நான் இருப்பதால் என்னை வரவேற்று மூடிய கதவுகளை நீ திறந்து விட்டாய். நன்மைகள் இனி மழை போல கொட்டும். முடிவு நீ நினைத்த இடத்தில் ஆரம்பம். உன் குடும்பத்தில் நிம்மதியும் வளமும் இன்று முதல் பெருகும். என் திருவடியை நினைத்து தினமும் என் பெயரை சொல்லி வாராகி அம்மா என்று கூப்பிட்டு பார். வராத வெற்றியெல்லாம் உன்னை தேடி வரும். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் சுலபமாக நடக்கும். எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாமல் நீ எதிர்பார்க்காத அளவிற்கு வெற்றியை பெறுவாய். நெஞ்சத்தில் சந்தோஷம் நிலைக்கும். சோர்வான காலங்கள் எல்லாம் விலகி ஓடிவிடும். இருள் நிரம்பிய நேரமெல்லாம் முடிவுக்கு வந்து விடும். என்னுடைய அருள்வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் புது பொலிவை கொடுக்கும். ஒருவரின் கண்ணில் நீர் வந்தால் அதற்கு முன் அம்மனின் கண்கள் அங்கு பனித்திருக்கும். நான் இருப்பதை கேட்கும் முன்னர் நான் வருவதை நீ அறிந்து விடுவாய். தாயாக வந்து நான் இப்பொழுது உனக்கு உறுதியை கொடுக்கின்றேன். நீ அழைக்காமலேயே நான் வந்திருக்கின்றேன். நீ அழைத்தால் அது உன்னுடைய வாழ்க்கையை இன்னும் மாற்றும் தருணமாக மாறிவிடும். மழையில்லா நிலத்தில் ஒருவன் விதை போட்டான். அனைவரும் சிரித்தார்கள். ஆனால் அவன் சொன்னான், மழை வராமல் விடாது. ஏன் தெரியுமா? நான் என்னுடைய அம்மனை அழைத்திருக்கின்றேன். மழை வந்தது, விதை மலர்ந்தது, வாழ்வும் மலர்ந்தது. அந்த அளவு நம்பிக்கை நீ என் மீது வை. ஒரு பக்தன் அழுகின்றான் என்றால் அது வலிக்கவில்லை. அந்த அழுகைக்கு பின் வருகின்ற அந்த நிம்மதி இந்த அம்மனின் அருளாக இருக்கும். சோதனைக்கு பின் பரிசு கிடைக்கும். நீண்ட காத்திருப்புக்கு இப்பொழுது பலன் கிடைக்கும். உன் கண்ணீரை துடைக்கும் தாயாக வலிமையாக உன் முன் தோன்றி உன் வாழ்விற்கு தேவையான வெற்றியை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நல்லது நடக்கும்.